நம்மள ஒரு சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ரமலான் ஃபஸ்ட்டு நோன்பு ஆரம்பித்த உடனேயே நம்ம திருக்குர்ஆனை ஓத ஆரம்பிச்சிருவோம். அந்த ஓத ஆரம்பித்து நம்மளுக்கு 27ஆம் தேதியிலேயே நம்ம ஓதி முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், அது யார் சொன்னதுன்னு தெரியலை, 27லேயே தமாம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சமயங்களில் நம்மளால் அந்த அளவுக்கு ஓத முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா மனசு வேதனைப்படாதீங்க. 27ஆம் தேதி வரைக்கும் தான் குர்ஆன் ஓதணும்னு எந்த சட்டமும் கிடையாது. நம்ம எப்போவுமே ஓதிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பெருநாள் தொழுகை முடிஞ்சிட்டாலும் அந்த மறுநாள்ல இருந்து நீங்கள் 5 வக்து தொழுகை தொழுகும் போது ஒரு நாளைக்கு 2 பேஜ் நீங்கள் ஓதுங்க. திருக்குர்ஆனில் 2 பேஜ் ஓதுனீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு மாதம் இல்லாட்டி 2 மாதத்தில் ஒரு குர்ஆன் அழகாக முடிச்சிடலாம். அந்த மாதிரி தான் நான் பண்ணுறேன். நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ரமலானில் தான் குர்ஆன் ஓதணும் அப்படிங்கிற எந்த சட்டமும் கிடையாது.